பெத்ததாய் தகப்பே வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி உங்களை படிக்க வைச்சால் படிப்பிலே கவனம் செலுத்த வேண்டும். இன்று பள்ளிக்கூட ரிசல்ட் வரும்போது அதிக மதிப்பெண் பெற்றது பெண் குழந்தைகள் தான். ஆம்பளை பையன் ஊற என்ன பண்ணுன்னா காலையில் போய் அதுக்கு மூத்திரத்தை குடிங்க, கேவல பையன். அது எப்படி படிக்குதுங்க? அதெல்லாம் அக்கறை. போன உடனே ஆத்தாவுக்கு கொஞ்சம் முடியலைன்னா காப்பி தண்ணி ஓடும், ஆத்தா அந்த 4 குடம் தண்ணி எடுத்துட்டு வரணும், எடுத்துட்டு வரணும். ஆம்பளை பையன் அப்படி கிடையாது. அப்பா மோந்து வச்சிருக்க செம்பத் அப்படியே எத்தி விடுவேன். என்னடா உங்க அத்தா தண்ணி, என்னடா இங்கே கட்டில் படுத்திருக்க நோத்தா விட்டு கட்டில் போட. ஆனால் பெண் குழந்தை தான் பாசத்திலே சிறந்தது சிறந்தது என்று எம்கேஆர் சொல்றேன். உண்மைதானே மங்களி? அதுக்கு போயிட்டு வந்தவொடனே மம்மி மம்மி எக்ஸாம் இருக்கு மம்மி, நான் படிக்கிறேன். சரிடி தங்கம். இவன் அப்படி கிடையாது. வந்தவனே அம்மா சார்ஜ் போட்டியா? என்னப்பா உங்க அப்பா எடுத்து நோண்டிக்கிட்டு இருந்தாரு. என்ன எடுக்கிறாரு மயிறு? செல்ல கொண்டு வர சும்மா போய் உட்காந்து படப்புக்குள்ள போய் பிரிப்படை விளையாடுறேன். கிரிச்சு பிச்சா கிரிச்சு பிச்சா மச்சா ப்ரோ அங்கிட்டு வரேன் ப்ரோ, ப்ரோ இங்கிட்டு வரேன் ப்ரோ, ப்ரோ சென்று ப்ரோ. ஊருக்காரன் பூரா காலை திருடி வந்துட்டான், வேலுக்கம் போயிடுறான், அருவாளர்றான். அதுலேயும் இந்த பொம்பளையால் ஊரேன் அத்தா உங்களுக்கும் உங்களுக்கும் இத்தனை கூட இதுக்கு தான் அவங்க மேலே சீன் வர்றது. நீங்கள் செல்லை கொடுக்கும்போது பார்த்து கொடுங்க. நீங்கள் சீரியல் பார்த்தா போதும்னு நீ உட்காந்துருக்காத்த பிள்ளை கெட்டு போகும். பொம்மை படந்தே முத பார்ப்பேன், பொம்மை வரும். ஏ மேங்கி எங்கே போடு, ஏ இந்த காட்டுக்குள்ளே போனால் சிங்கம் இருக்குது, இதைத்தான் பார்ப்பேன். அப்படி தள்ளி விடிய நீ கரை வந்துடுவேன்.
ஏன்னா இந்த நீக்குறக்காரங்க எப்படி இருப்பாங்க?
அப்போ கொட்டை ஓடுற மாதிரி இருப்பாங்க. போடா. குழந்தைகள் கெட்டு போவதற்கு காரணம் கைபேசி என்பதை எம்கேஆர் அடித்தளமாக சொல்கிறேன். இதான் உண்மை.
ரெண்டாவது நீக்குறக்காரன்.
ஏய் நானா 20 வயசு வரைக்கும் தாலி கட்டினாத்தான் குழந்தை உறக்கம் நினச்சிக்கிட்டு இருந்தேப்பா. எத்தனை பேர் அப்படி நினச்சேன்? உண்மை. அப்போ நமக்கு ஒன்றுமே தெரியாது. பஸ்ஸில் போயிட்டு இருப்பான், பனை மரம் போஸ்ட் மரம் அப்படி போகும். நான் நினைப்பேன் என்னடா எல்லாரும் ஓடுது நினச்சோம்ல. இப்போ அப்படி கிடையாது. 3வது படிக்கிறவே எங்கள் அப்பா காலை பிடிச்சி கடிக்கிறேன். இன்னைக்கு பள்ளிக்கூடம் போலப்பா. அவங்க அப்பா சொல்கிறாரு, வாத்தியார் மண்டையை போட்டானடா எதுவும் சொன்னானா வா பள்ளிக்கூடம் வரைக்கும் வரேன். இல்லைப்பா ஏன் ஆள் லீவு பான்றேன். 3வது படிக்கிறேன். இங்கிருந்தே சிஸ் ஊத்து இந்த லாங் கப்ளிங் இந்த ஓஸ்.
யாரா அவன் கப்ளிங் ஓசினே சொல்லிக்கிட்டு.
யாரா அவன்னா அவன் தான்டா சென சென லாங். அவனுக்கு பிறந்தவன் தான் அவன். பம்பா
பம்பா பம்பா ரொம்ப
ரொம்ப பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம்.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மண்ணே வந்த நேரம்.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். நெய் தேங்காய் கொண்டு கிட்டோம் வாரோம், நாங்க நிம்மதியா வாழத்தானா போறோம். நாங்க நெய் தேங்காய் கொண்டு கிட்டோம் வாரோம், நாங்க நிம்மதியா வாழத்தானா போறோம். பம்பா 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 நதிக்கர போறோம், அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம் ஐயப்பா. மாலைகளை போட்டுக்கிட்டோம் வாரோம்,
நாங்க மாலைகளை போட்டுக்கிட்டு வாரோம்.
மாலைகளை போட்டுக்கிட்டோம் வாரோம். சபரிமலை மணிகண்டனை பார்க்கத்தானே போறோம். பம்பா நதிக்கர போறோம், அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம் ஐயப்பா. கொல்லிமலை ராலிமலை விறகு மலை அஞ்சு மலை,
கொல்லிமலை விராலிமலை விறகு மலை அஞ்சு மலை,
கொல்லிமலை ஏ ராலிமலை ஏ விறகு மலை பை மலை ஏ அஞ்சு மலை, அஞ்சு மலை பாருங்க, அந்த ஐயப்பனை நாடி ஓடுங்க.
ஆண்டிமலை அஞ்சு மலை,
நீங்க
அந்த அஞ்சு மலை பாருங்க, அந்த ஐயப்பனை நாடி ஓடுங்க.
சாமியே சாம் சரணம் சாமியோ ஐயப்பா.
ஐயப்போ ஐயப்ப சரணம் சரணம் ஐயப்பா.
பக்தி இந்துக்கள் வணங்கக்கூடிய அத்தனை தெய்வமே துடியானவை, பக்தியானவை தான். உண்மைதான். கிருனே இருக்கையில என்ன பேசுகிற மொழி புரியலையா? ஐயப்பன் தான். ஐயப்பன் வந்து சைவ கடவுள். கருப்பன் அப்படி கிடையாது. கருப்பனே நம்மை கும்பிட்டு விட்டு கடாயை போட்டு வெளுத்து விட்டு வெட்டி விட்டு ஒரு செவரொட்டிக்கு ஒரு பங்காளி அடிச்சுக்கிருவேன், அதோட திருவிழா நண்டுவோம். கருப்பு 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 மஞ்சள் கொள்ளை. இந்த கருப்புலாம் சாதாரண கருப்பு கிடையாது, துடியான சாமி. இதில் என்னென்னா வயசான ஆளுக்கு நீ சொல்கிறேன், அவன் தீச்சட்டி எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம். தீச்சட்டி எடுத்து சூடு பறக்கும். அப்பெல்லாம் விபூதி தான் தம்பி, கையில் அருள் பிடிச்சோடனே மட்டும் விபூதியை தடவுவாங்க, சட்டியை தூக்கி வச்சுருவாங்க. பார்த்தா பக்தியோடு நடந்து போவேன். இன்றைக்கி தீச்சட்டின்ற பேரில் 20 கிலோ வேப்பங்குலையை வைக்கிறாங்க. அதுக்கு மேலே விபூதியை வச்சுக்கிட்டு அவன் நொந்து போய் அனல் அடித்து போகிறேன். அந்த கிளவி முன்னாடி ஆடிக்கிட்டு வழியை விட மாட்டேங்குது. அவன் இப்படியே ஏந்திட்டு போகிறேன், அது கிளவி போய் இவன் சொல்ல முடியாது, விலை கெடி முண்டை சொல்ல முடியாது. இவன் இந்த சாமியாரவன் லேசாக சிம்டம்ஸ் காட்டுவேன், போண்டுவேன். அது இப்படியே இருந்து கடைசியில் கை பொத்து போய் அதுலேயும் பயலுக வேலு குத்துனா அவன் பாவம் வேலு குத்தி அவன் நேற்றுக்கிடம் செலுத்த 21 அடி வேலில் இப்படி வருவேன். முள்ளுகள்லாம் வெட்டுவாங்க, முள்ளுகள்லாம் தட்டும். பின்னாடி பயலுக புள்ளிங்கோ ஒரு பக்கம் மண்டையை சிரைச்சிக்கிட்டு அவன் ட்ரம் செட்டை வச்சுக்கிட்டு ஆடியான் பாரு. இந்த பொரு பொரு வாடு இந்த கிளம்பிட்டாப்புல ஆடுறது. எது கடிச்சு பிடிச்சாப்பா? இல்லை ஏன் ஏன்டானே என்னடா இதில் பக்தியிலே சிறந்தவர்கள் ஆண்களா பெண்களா என்று சொன்னால் பெண்களே பெண்களே. என்ன மேடம் உணர்ச்சிவசப்பட்டு கைதட்டிட்டீங்க? என்னுடைய கேரக்டர் உங்களுக்கு தெரியாது. ஏன் பக்தியில் சிறந்தவங்கன்னா நீங்கள் தான் அந்தந்த வண்டியை கூட கவுத்துருவீங்க. இப்போ கைதட்டு மாடு புடி மாடு. ஏலே எந்த சாமிக்காவது நம்ம பாட்டு பாடியிருக்கோமா? இப்போ முருகனுக்கு ஐயப்பனுக்கு ஆம்பளை ஓடுறான். முருகன் ஐயா டிரைவரு, முருகனுக்கு டிரைவரு. நாங்கள் போட்டதில் நீங்கள் பொம்பளை போய் அந்த டிரைவர் சூத்து ஊத்தி மாதிரி இருக்கேன், மருதமணி மாதிரி. அவனை ஊட நிற்க வச்சு டிரைவர் அம்மா டிரைவரு, ஓம் சக்தி டிரைவரு. அவனும் கிளம்பிட்டான் அந்த டிரைவர் அம்மா டிரைவர். அந்தந்தண்டி வண்டியை கவுத்து விட்டுட்டு சண்டாளிகளா. நான் சொல்ல மாட்டேன், எனக்கு படபடன்னு வருதடா. அந்தந்தண்டி பஸ் சாஞ்சு கிடக்கு ஒரு சக்தி செல்ஃபி எடுத்து பேசுகிறா வீடியோவில். இந்த வருடம் சக்தி சோதித்து விட்டார், இந்த தண்டி பசை கவுத்தி விட்டார். சக்தி சக்தி மைத்த புடுங்கின சக்தி. காரணமே நீங்க தானடி.
ஏன்னா இந்த கியர் ஆடு என்னாச்சு?
கீராடு டிரைவர்கிட்ட இருக்கு. காரணம் என்னன்னா பக்தியோடு ஒரு மனதோடு பக்தி பாட்டை கேட்டுட்டு போய் எந்த ஒரு தெய்வத்தையும் வணங்கி வந்தால் நீ கோயிலில் இருக்கும்போது அந்த சாமி உணர்ச்சி வசப்பட்டு உன் வீட்டுக்கு வந்துடும். உண்மையான பக்தினா நீ என்ன பண்ற? ஆ டிரைவரம்மா களி வந்தானே க்ளீனாக போயிருப்பான் போலடா, கரெக்டாக பாடுறான்டா, வந்தான்டா டிரைவர். இல்லை தம்பி, மஞ்சள் கொலையிலே ஓம் சக்திக்கு போகிற ஆள் இருக்கீங்களாத்தா? கை தூக்குங்க. இருக்குயா? சரித்தா இரு. அடுத்த ஹோட்டலும் போகும்போது குமரி பிள்ளை.